சாந்தனு மகாராஜ் கங்காதேவி இணையரின் மைந்தரே பீஷ்மர். சமஸ்கிருத மகாபாரத கதைப்படியே கங்கையாற்றின் மனித உருவகமே கங்காதேவி. கங்காதேவி சாந்தனு மகாராஜாவை பிரிந்து சென்ற நெடுநாளைக்கு பிறகு அவர் சத்தியவதி என்ற மீனவ பெண்ணின் மீது காதல் கொள்கிறார். இந்த திருமணத்தை சாத்தியமாக்க பீஷ்மர் தமது காலம் முழுவதும் பிரம்மச்சாரியாக வாழ்வதாக உறுதியளிக்கிறார். சாந்தனு மகாராஜாவும் சத்தியவதியும் இரண்டு பிள்ளைகளை பெற்றெடுக்கின்றனர். முதலாம் அவன் கந்தர்வரோடு நடந்த யுத்தத்தில் இறந்து விடுகிறான். இரண்டாம் அவனின் பெயர் விசித்திர வீரியன். அம்பிகாவும் அம்பாலிகாவும் அவனது மனைவிகள். அம்பிகாவுடனான முதலிரவில் விசித்திர வீரியன் இறந்து விடுகிறான். உடன்கட்டை ஏறுவதிலிருந்து அம்பிகாவையும் அம்பாலிகாவையும் காக்க வேதவியாசர் இப்பெண்களை கருவுற வைக்கிறார். இப்படியாகத்தான் அம்பிகாவுக்கு திருதராஷ்டிரனும் அம்பாலிகாவுக்கு பாண்டுவும் பிறந்தனர். கங்காதேவியின் கணவனான சாந்தனுவை சிவனோடு ஒப்பிடலாம். இவர்களின் மகனாகிய பீஷ்மரே விநாயகரனும் பிரம்மச்சாரி. சாந்தனு மகாராஜ் சத்தியவதி என்ற மீனவ பெண்ணை மணக்கிறார். அந்த பெண் மீனாட்சியே. இந்த தம்பதியின் மகனே விசித்திர வீரியனும் முருகன். அவரது மனைவிகளான அம்பிகாவும் அம்பாலிகாவும் முறையே தெய்வானையும் வள்ளியும். இவை நேயர் வசந்த் வெள்ளைத்துறையின் கருத்துக்கள். தமிழரின் ஆசீவகம் அழித்தொழிக்கப்பட்டு அது இந்து மதமாக உருமாற்றப்பட்டதும் தமிழர் மகாபாரதம் சமஸ்கிருத மகாபாரதமாக உருமாற்றப்பட்டதும் ஒரே காலகட்டத்தில்தான் என்பதால் இந்து மதத்திற்கும் மகாபாரதத்திற்குமான இந்த ஒற்றுமை வியப்பானதல்ல. இது நிகழ்ந்தது குப்தர் காலமான ஐந்தாம் நூற்றாண்டு. எனவே சமஸ்கிருத மகாபாரதத்திற்கும் இந்து மதத்திற்குமான ஒற்றுமையில் ஆழமான செய்தி ஒன்றும் இல்லை. அவை இரண்டுமே தமிழரின் ஆசீவகத்தையும் தமிழரின் மூல மகாபாரதத்தையும் உருமாற்றி உருவான பித்தலாட்ட வடிவங்களே. உண்மையில் முருகன் சிவனின் பிள்ளை இல்லை, விநாயகரும் சிவனின் பிள்ளை இல்லை. அதிர வைக்கும் இன்னும் ஒரு செய்தி என்னவென்றால் மீனாட்சியும் சிவனின் மனைவி இல்லை. ஆதலினால் சுந்தரேசுவரரும் சிவனும் இல்லை. முருகனை பற்றி பிறகு சொல்லும்போது இந்த புதிர்களை விடுவிப்பேன். இந்த அருவருக்கத்தக்க திரிவுகளை செய்தவர்கள் யூத பிராமணர். தமிழரின் ஆசீவகத்தை அழித்து இந்து எனும் அழுகுனி மதம் இந்த திரிபுகளோடு தான் உருவாக்கப்பட்டது. யூத சமூகம் தாங்கள் குடியேறிய ஒவ்வொரு தேசத்தின் வரலாற்றையும் மோசமாக திரித்துள்ளனர். உலகின் ஒட்டுமொத்த வரலாறும் கடந்த நான்காயிரம் வருடங்களாக இவ்வாறே திரிக்கப்பட்டுள்ளது. எனவே இந்திய வரலாறு மட்டுமல்ல, கடந்த நான்காயிரம் வருடகால உலக வரலாற்றையே மீளாய்வு செய்ய வேண்டிய தேவை உள்ளது.
மீனாட்சி சிவனின் மனைவி அல்ல என்று சொன்னோம். அதை சற்று சுருக்கமாக பார்ப்போம். மருதத்திலிருந்துதான் மதுரை என்ற பெயர் வந்தது. அதாவது மருதை எனும் சொல் மதுரை என்று மருவியது. மருதம் என்றால் விவசாய நிலம். எனவே பச்சையம்மா எனும் பச்சை வண்ண தெய்வம் விவசாய குடிகளின் முதன்மை தெய்வமானது. பாண்டியர்கள் உலகின் முதல் விவசாயிகளாதலால் பச்சையம்மா அவர்களின் முதன்மை தெய்வமானது. ஆனால் ஆற்றின் கழிமுகத்தில் விவசாயம் செய்த பாண்டியர்கள் கடலில் மீன்பிடி தொழிலிலும் ஈடுபட்டதால் அவர்கள் தங்களது விவசாய தெய்வமான பச்சையம்மாளை மீனின் பெயரால் மீனாட்சி என்றழைத்து பச்சை நிற மீனாட்சியை தங்களது இரண்டு தொழில்களுக்குமான தெய்வமாக்கி கொண்டனர். உண்மையில் விவசாயிகளாகவும் மீனவர்களாகவும் இரண்டு பரந்த நிலங்களை பாண்டியர்கள் ஆண்டை காலத்தைத்தான் கிருஷ்ணன் துவாபரயுகம் என்று அழைத்தார். மீனின் பெயர் கொண்ட பச்சையம்மாளாகிய மீனாட்சியே துவாபர யுகம் இருந்ததற்கான சரியான ஆதாரம். தமிழர் பாரம்பரியத்தில் கடவுள் என்பவர்கள் நிர்வாண நிலை அடைந்த மனிதர்களே. சிவன், முருகன், விஷ்ணு போன்றவர்கள் அத்தகைய மனித கடவுளருக்கு சான்றுகள். ஆனால் மனித வாழ்க்கையையும் இயற்கையையும் குறித்த பொருள் பொதிந்த கற்பனை பெண்ணுருவங்களே தெய்வங்கள் எனப்பட்டன. பச்சையம்மா என்பது அத்தகைய ஏழு தெய்வங்களான சப்த மாதாக்களில் ஒன்று. பச்சையம்மன் ஆலயங்களில் கடவுளரின் சிலைகள் இருப்பது வழமை. அவ்வாறாகவே சிவன், முருகன், ராவணன், இந்திரன் போன்ற பல கடவுளரின் சிலைகள் பச்சையம்மா கோயில்களில் அக்காலத்திலும் இருந்தன. அவற்றுள் மிகவும் பழமையான கடவுள் சிவனே. இந்த சிவனை மீனாட்சியின் மனைவியாக கதை கட்டினர் பிராமணர்கள். சிவனின் கருத்தியல் ரீதியான துணைவி உண்மையில் பார்வதிதான். வார்வதியாகிய பார்வதி என்பதற்கு மலைவாசி என்றே பொருள். பார்வதியே காளியும் ஆவாள். யூத பிராமணருக்கு இதெல்லாம் நன்றாகவே தெரிந்திருக்கும். ஆனால் தாங்கள் குடியேறும் மண்ணின் வரலாற்றை அழிப்பது அவர்களது குருதியில் ஊறிய இயல்பு. எனவே மீனாட்சியை சிவனின் மனைவியாக அபத்தமாக திரித்தவர்கள் யூத பிராமணர்கள்தான். முருகனை பற்றி பிறகு விரிவாகச் சொல்லும் போது மீனாட்சி வரலாற்றையும் சிறப்பாகச் சொல்லுகிறேன். இப்போது கங்கை சிவனின் மனைவியான வரலாற்றை விவரிக்கிறேன். நிர்வாண நிலையடைந்த ஒவ்வொரு சித்தரையும் வானில் ஒரு நட்சத்திர கூட்டத்தின் பெயரால் நினைவு கூர்வது தமிழரின் மரபு. சிவன் உலகின் முதல் பெருஞ்சித்தனானதால் அவரை உலகின் முதல் ஓரையான திருவாதிரை ஓரையாக நினைவு கூர்ந்தனர். திருவாதிரை ஓரை சிவனின் இரண்டு பரிமாணங்களை காட்சிப்படுத்துவதாக உள்ளது. இங்கு காண்பிக்கப்படும் வேட்டைக்காரன் பரிமாணம் ஒன்று. அகிலாண்டத்தை குறித்த பரிமாணமாக நடனமாடும் சிவனாக நடராச வடிவில் இன்னொன்று. அவரது நடனமாடும் காட்சி இந்த அகிலாண்டத்தின் விண்கோள்கள் எப்போதும் இடைவிடாமல் இயங்கிக் கொண்டேயுள்ளன என்பதை குறிக்கிறது. தீயின் ஒளியோடும் பெருத்த சத்தத்தோடும் சூப்பர்னோவா வெடித்து உண்டானவையே இந்த கோள்கள் என்பதைத்தான் இவரது இடது கையிலுள்ள நெருப்பும் வலது கையிலுள்ள உடுக்கையும் முறையே உருவகப்படுத்துகின்றன.
நடராச திருவாதிரை ஓரை ஊடாக பால்வெளி பேரண்டத்தை பார்த்தால் சிவனின் தலையின் குறுக்கே பால்வெளி அமைந்துள்ளதை காணலாம். எனவே பால்வெளியை நடராச சிவனின் பரந்து விரிந்த தலைமுடியாக உருவகப்படுத்தினர் நமது முன்னோர்கள். இதுதான் சிவனின் அகிலாண்ட பரிமாணத்தை குறிக்கும் நடராச வடிவம். நடராசன் என்றால் நடனமாடும் அரசன் என்று பொருள். மலைமக்களின் அரசனாக விளங்கியவர்தான் ஆதிநாதனாகிய சிவன். பால்வெளி பேரண்டம் ஒரு ஆறு போல காணப்படுவதால் அதை ஆகாய கங்கை என்று கங்கையாற்றின் பெயரால் அழைத்தனர். பால்வெளி பேரண்டம் சிவனின் நடராச வடிவத்தில் தலைமுடியாக உருவகப்படுத்தப்படுகிறது. யதார்த்தங்கள் இவ்வாறாக இருக்கையில் சிவனின் உறைவிடம் திரிகோணமலையிலிருந்து இமயமலைக்கு நேர் வடக்கு நோக்கிய நேர்கோட்டில் இடம்பெயர்க்கப்பட்டதாலும் கங்கை நதி இமயமலையிலிருந்து உருவாகி வடிந்து வருவதாலும் நடராச வடிவத்தில் சிவனின் முடி ஆகாய கங்கையை குறித்திருந்ததாலும் இமயமலையில் வீற்றிருக்கும் சிவனின் தலைமுடியிலிருந்து கங்கையாறு வழிவதாக உருவகப்படுத்தப்பட்டது. ஆறுகள் பெண் தன்மை கொண்டதால் கங்கை ஒரு பெண்ணாக உருவகப்படுத்தப்பட்டு சிவனின் மனைவியானாள். திரிகோணமலையிலிருந்து சிவனை இமயத்திற்கு இடம்பெயர்த்தவர்களே பிராமணராக இருக்கலாம். ஏனென்றால் அவர்கள் வேறொரு கதையும் திரித்தனர். பகீரதன் ஆகாய கங்கையை பூமிக்கு கொண்டு வர தவம் இருக்கிறான். பிரம்மா ஒப்புதல் அளிக்கிறார். ஆனால் ஆகாய கங்கை நேராக பூமிக்கு இறங்கினால் ஏற்படும் அதிர்வால் பேரழிவு ஏற்படும். அதனால் சிவன் தனது தலைமுடியில் ஆகாய கங்கையை வாங்கிக் கொள்வதாக ஏற்கிறார். இப்படி வந்ததுதான் கங்கையாம். சிரிப்பு வருகிறதல்லவா? இதைவிட பொருளற்ற மடமை ஒன்று இருக்க முடியாது. இந்து மதம் முழுவதையும் இத்தகைய மூளையற்ற கதைகளால் யூத பிராமணர்கள் நிரப்பி இருக்கிறார்கள். ஆக ஒட்டுமொத்தமாக மகாபாரதத்திற்கும் இந்து மதத்திற்குமான ஒப்புமையில் எந்த ஆழமான பொருளும் இல்லை. பீஷ்மர் தலைப்புக்கு திரும்பும் முன்பாக உடன்கட்டை ஏறுதல் பற்றிய வரலாற்றை அலசுவோம். சமஸ்கிருத மகாபாரதத்தின்படி விசித்திரவீரியன் இறந்த பிறகு அவனது இரண்டு மனைவிகளும் உடன்கட்டை ஏற்றப்பட வேண்டும். இதை தடுப்பதற்காகவும் ஆளும் பரம்பரைக்கான வாரிசை உருவாக்கவும் வேதவியாசர் என்ற யோகி இந்த கைம்பெண்களை கமுக்கமாக கருவுற வைக்கிறார். இப்படித்தான் மகாபாரத கதை செல்கிறது. உடன்கட்டை ஏறும் வழமை மகாபாரத கதையை தமிழரிடமிருந்து திருடிய ஐந்தாம் நூற்றாண்டில் இருந்தது. ஆனால் மகாபாரதம் உண்மையில் நிகழ்ந்த ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு உடன்கட்டை ஏறும் வழமை இந்த நாட்டில் எங்குமே இருந்திருக்கவில்லை. அந்த காலகட்டத்தில் கடவுளர்களே நாட்டை ஆண்டார்கள். அவர்கள் துறவிகள். மேலும் கடவுளரின் மனைவிகளாக சொல்லப்படுபவர்கள் அவர்களின் உண்மையான மனைவிகளும் இல்லை. அவை அந்தந்த கடவுள் சார்ந்த வரலாற்றை தாங்கி நிற்கும் தத்துவார்த்த மனைவிகள், இரத்தமும் சதையும் கொண்ட மனைவிகள் இல்லை.
எனவே ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு உடன்கட்டை ஏறுதல் என்ற பேச்சுக்கே இடமில்லை. எனவே உடன்கட்டை ஏறும் செய்தி தமிழரின் உண்மையான மகாபாரதம் சமஸ்கிருத மகாபாரதமாக களவாடப்பட்ட போது சேர்த்து நெய்யப்பட்ட செய்தியே. இதுபோன்ற எண்ணற்ற புருடாக்களை விட்டனர் பிராமணர்கள். சான்றாக சமஸ்கிருதம் என்ற மொழி ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இல்லவே இல்லை. ஆனால் மகாபாரத பாத்திரங்கள் சமஸ்கிருத மந்திரங்களை உச்சரிக்கின்றன.
தீர்காயுஷ்மான் பவ.
இப்போது நாம் பீஷ்மர் தலைப்புக்கு வருவோம். தனது தந்தை சத்தியவதியை மணப்பதற்கு ஏதுவாக தான் வாழ்நாள் முழுவதும் பிரம்மச்சாரியாக இருக்கப் போவதாக உறுதியேற்கிறார் பீஷ்மர். தனது மகனின் இந்த தியாகத்தால் மனம் நெகிழ்ந்த சாந்தனு மகராஜ் பீஷ்மர் தாம் விரும்பும்போது மரணிக்கும் வரத்தை அளிக்கிறார். இது நகைப்புக்குரியது. ஒரு சராசரி மனிதனாகிய சாந்தனு இத்தகைய வரத்தை பீஷ்மருக்கு எப்படி வழங்க இயலும்? இந்து மத வழமைப்படி கூட கடவுளர் மட்டுமே வழங்கக்கூடியதுதானே வரங்கள். இத்தகைய அசட்டுத்தனங்களால் நிறைந்ததுதான் சமஸ்கிருத மகாபாரதம். சமஸ்கிருத மகாபாரதத்தின் பெரும்பாலான பாத்திரங்கள் கற்பனை பாத்திரங்கள் என்று நிறுவியுள்ளோம். அந்த பாத்திரங்களின் வெளிப்படையான தன்மைகளுக்கு அப்பால் அவை உண்மையில் வேறு செய்திகளை தெரிவிப்பவையாயிருக்கின்றன. அந்த பாத்திரங்களின் பெயர்களே அவற்றின் உண்மைத்தன்மையை பூட்டவிழ்க்கும் சாவிகளாக உள்ளன. அதேபோல இப்போது பீஷ்மர் பாத்திரத்தை பூட்டவிழ்த்து அது சொல்லும் உண்மை செய்திகளை அறிய வேண்டும். பீஷ்மர் என்ற பெயர் வி சமர் என்ற இரண்டு தமிழ் பெயர்களால் ஆனது. We plus Samar, we Samar, B Samar, Bhishmar. We என்றால் இங்கு பெரிய என்று பொருள், சமர் என்றால் போர் என்று பொருள். ஆகையால் பீஷ்மர் என்றால் பெரும் போர், அதாவது மகாபாரத போர் என்று பொருள். ஆக போர் என்ற திணை இங்கு மனிதனாக உருவகப்படுத்தப்படுகிறது. அதாவது போருக்கான மூல காரணமே பீஷ்மர் பாத்திரம்தான். பீஷ்மர் தனது அரசாளும் உரிமையை தியாகம் செய்யாமல் இருந்திருந்தால் அல்லது விசித்திர வீரனுக்காக அம்பா, அம்பிகா, அம்பாலிகாக்களை கடத்தி கொண்டு வராமல் இருந்திருந்தால் துரியோதனன், பாண்டவர் என்ற பங்காளிகள் உருவாகாமல் போர் நிகழ்வதற்கான மூல காரணமும் இருந்திருக்காது. குறைந்தபட்சம் அஸ்தினாபுர அரசை இரண்டாக உடைத்த பிறகாவது நல்லவர்களான பாண்டவரோடு அவர் சென்றிருந்தால் போர் நிகழ்ந்திருக்காது. தமிழரின் மகாபாரதத்தை திருடி அதை வேறு கதையாக மாற்றியமைத்த போது போரை உருவாக்கும் கருவியாக பீஷ்மர் என்ற கற்பனை பாத்திரம் புனையப்பட்டது. இப்படியாகத்தான் போர் என்ற திணை இங்கு பீஷ்மர் என்ற மனிதராக உருவகப்படுத்தப்பட்டது. பீஷ்மர் என்ற பாத்திரம் போர் என்ற திணையைத்தான் குறித்தது என்பதை உறுதியாக நிறுவ நமக்கு கைவசம் வரும் கருத்தியல்தான் அம்பு படுக்கை எனப்படும் கருத்தியல். நாம் சண்டையை எப்படி மேற்கொள்கிறோம்? நமது எதிரியுடன் வாள் போன்ற கைக்கருவிகளை கொண்டு சண்டையிடுகிறோம். இது ஒரு வகை. நமது எதிரிகளை வில்லம்பு கொண்டும் தாக்குகிறோம். இது இன்னொரு வகை. இந்த இரண்டு வகைகளில் வில்லம்பே போரின் முதன்மை கருவி.
எனவே போர் என்றாலே அம்புகளால் துளைக்கப்படுவது என்றே பொருள். எனவே பீஷ்மர் என்றாலே போர் என்றான பிறகு அவர் உடல் முழுவதும் அம்புகளால் தைக்கப்பட்ட நிகழ்வு அவர் போராக உருவகப்படுத்தப்பட்டார் என்பதை உறுதி செய்கிறது. சரியான இடத்தில் தாக்கப்படும் ஓரிரு அம்புகளே ஒரு மனிதனின் உயிரை எடுக்க வல்லது என்றான பிறகு பீஷ்மரின் உடல் முழுவதும் கைகால்கள் உட்பட அம்புகளால் துளைக்கப்பட்டது எதற்காக? அதுவும் தான் விரும்பிய போது இறக்கும் வரம் பெற்றவரை அப்படி துளைத்து என்ன பயன்? அதோடு பீஷ்மரும் பாண்டப்படுத்தப்பட்டது என்று நிறுவிவிட்டோம். பீஷ்மர் பாத்திரத்தின் இன்னுமொரு முக்கியமான பங்கு என்னவென்றால், பதினெட்டு நாள் மகாபாரத போர் அது நடந்த வருடத்தில் எந்த பருவத்தில் நடந்தது என்பதை சூசகமாக தெரிவிக்கவே. அது எந்த மாதம்? அம்புப்படுக்கையில் கிடந்த பீஷ்மர் தான் போர் முடிந்தவுடன் உத்தராயணம் தொடங்கும் வேளையில் உயிர் துறப்பேன் என்று அறிவிக்கிறார்.
சாய்ந்து கிடக்கும் இந்த பீஷ்மன் உத்தராயணத்தை எதிர்நோக்கி காத்திருக்கிறான் என்று தட்சிணாயணம் நிறைவடைந்து உத்தராயணத்தின் முதல் தினம் துவங்குகிறதோ அன்று பீஷ்மன் தன் தேக பாரம் விடுத்து விண்ணுலக பயணத்தை மேற்கொள்வான்.
மகாபாரத போரே பீஷ்மராக உருவகப்படுத்தப்பட்டதால் பீஷ்மரின் சாவு என்பது போரின் சாவு, அதாவது போரின் முடிவு என்பதாகும். தட்சிணாயனம் முடிந்து உத்தராயணம் தொடங்கும் வேளையில் பீஷ்மர் இறக்கிறார். பூமி சூரியனை சுற்றி வட்டப்பாதையில் செல்லும் போது அது தன்னைத்தானே சுற்றி கொள்ளும் அச்சானது சாய்ந்துள்ளதால் சூரியன் மகர ரேகைக்கும் கடகரேகைக்கும் இடையில் நகர்வது போன்ற ஒரு பிரமை நமக்கு ஏற்படுகிறது. அப்படி மகர ரேகையிலிருந்து கடகரேகைக்கு நகர்வது உத்தராயணம் என்று அழைக்கப்படுகிறது. கடகரேகையிலிருந்து மகர ரேகைக்கு நகர்வது தட்சிணாயனம் என்று அழைக்கப்படுகிறது. இப்போதிருக்கும் பன்னிரண்டு தமிழ் மாதங்கள் இந்த பெயரில் அன்று இல்லை என்றாலும் இன்று மார்கழி மாதம் என்றழைக்கப்படும் காலத்தில்தான் அன்று போர் நிகழ்ந்தது. ஏனென்றால் தட்சிணாயனம் முடியும் மாதம் மார்கழி மாதமே. ஆக பீஷ்மர் பாத்திரம் போர் நடந்த வருடத்தில் எப்போது போர் நடந்தது என்பதையும் குறிக்கிறது. மார்கழி மாதத்தை போருக்கான காலமாக தேர்ந்தெடுத்தது எதற்காகவென்றால், தமிழகத்தில் மழைக்காலம் முடிந்து இதமான தட்பவெட்பம் நிகழும் காலம் இது. கோடையில் போர் செய்தால் போரின் வலிகள் தாங்க முடியாததாய் இருக்கும். அதனால்தான் குளிர்காலத்தில் சண்டையை வைத்துக் கொண்டனர். எனவே தட்சிணாயனம் முடிந்து உத்தராயணம் தொடங்கும் வேளையில் தான் உயிர் துறப்பேன் என்று பீஷ்மர் சொன்னது மகாபாரதம் உண்மையிலேயே மார்கழி மாதத்தில்தான் நடந்தது என்பது இந்த காரணத்தாலும் உறுதியாகிறது. மகாபாரத போர் முடிந்து முப்பத்தைந்து ஆண்டுகள் கிருஷ்ணன் வாழ்ந்தார். எனவே துவாபர யுகத்தின் இறுதியில் கலியுகம் தொடங்குவதற்கு முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்புதான் மகாபாரத போர் நிகழ்ந்தது.
கிருஷ்ணன் இறந்த அன்றுதான் கலியுகம் பிறந்தது. தனக்கு பிறகு சகுனி போன்ற யூத வியாபாரிகளிடமிருந்து தமிழர்களை யார் காக்கப் போகின்றனர் என்ற விசனத்திலேயே தனது இறப்புக்கு பிறகு யூதர்களால் இயக்கப்படும் கலியுகம் பிறக்கும் என்றார் கிருஷ்ணர். ஆக ஐயாயிரத்தி நூறு வருடங்களுக்கு முன்பு கலியுகம் தொடங்கியது. மாயன் நாட்காட்டி முடிவடைந்த இரண்டாயிரத்தி பன்னிரண்டோடு கலியுகமும் முடிந்து தற்போது கிருஷ்ணனே முன்னறிந்து சொன்ன ஐந்தாவது யுகமான சத்தியயுகம் பிறந்துள்ளது. இது யூதர்களின் வீழ்ச்சிக்காலம். காடுகளை அழித்து விவசாயம் செய்வதை அனுமதிக்கலாமா என்பதை நிறுவவே போர் மூண்டது. பாண்டவர்கள் வென்றால் விவசாயம் தழைக்கும். பாண்டவர்கள் தோற்றிருந்தால் அதுவே விவசாயத்தின் முடிவாக அன்று இருந்திருக்கும். பாண்டவர்கள் வென்றது விவசாயம் விரிவடைவதற்கான பச்சை சமிக்ஞையாக கருதப்பட்டது. இயல்பாகவே போரின் இறுதியில் வெற்றி விழா கொண்டாட்டம் இருந்திருக்கும். விவசாயிகளான பாண்டவர்கள் விவசாயத்தின் வெற்றியை எப்படி கொண்டாடியிருப்பார்கள்? விவசாயத்தின் முக்கியமான பண்டம் நெல் என்பதால் அரிசி பொங்கல் வைத்துத்தானே வெற்றி விழா கொண்டாடியிருப்பார்கள். எனவே போர் தட்சிணாயனத்தின் இறுதியில் முடிந்தது என்பதை பார்க்கும்போது பொங்கல் பண்டிகை ஒரு வெற்றி விழா கொண்டாட்டமாக உருக்கொண்டிருக்கவே வாய்ப்புள்ளது. இப்படியாக இந்த விடயத்தின் ஆங்கில பதிப்பில் பொங்கல் பண்டிகையே ஏன் ஒரு வெற்றி விழாவாக இருந்திருக்கக்கூடாது என்ற ஊகத்தை வெளிப்படுத்தி இருந்தேன். ஆனால் போகி பண்டிகை அப்போது எனது நினைவுக்கு வராததால் அது பற்றி அந்த விடயத்தில் நான் கருத்து தெரிவிக்கவில்லை. அந்த விடயத்தை பார்த்த அஸ்ஸாம் மாநிலத்தைச் சேர்ந்த ரோசன் காலிகா என்பவர் தாங்களும் பொங்கல் பண்டிகையை மரக்கட்டைகளை கொளுத்தி கொண்டாடுவதாகவும் சொல்லி இங்கு காண்பிக்கப்படும் விடிய இணைப்புகளை சேர்த்திருந்தார். அவர்களும் அரிசியை மையப்படுத்திய உணவு வகைகளை அன்று தயாரித்து இறைவனுக்கு படைத்து உண்டு மகிழ்வதாகவும் சொன்னார். அவர் போகி பண்டிகையை பீஷ்மர் இறந்தவுடன் அவரை கட்டைகளால் கொளுத்திய நிகழ்வை இன்றும் மரக்கட்டைகளை கொளுத்தி நினைவு கொள்வதாகவும் சொன்னார். அஸ்ஸாமியர்கள் தங்களது பொங்கல் பண்டிகையை ஒரு விவசாய பண்டிகையாக பிகு என்ற பெயரில் அழைக்கின்றனர். ஆதியில் ஒரே பண்டிகையாக கொண்டாடியவர்கள் சமீப காலமாக அதை அவர்கள் மூன்று தனித்தனி பண்டிகைகளாக மூன்று பருவங்களில் கொண்டாடுகின்றனர். ஆனால் அவர்களுக்கே பிகு என்றால் என்னவென்றே தெரியவில்லை போலிருக்கிறது. பிகு என்பது பிஷு என்பதின் திரிபு என்று கருதி அவர்கள் சொல்லும் விளக்கத்திலும் திருப்தி இல்லை. நடைமுறை யதார்த்தத்தின்படி பிகு என்றால் எதிர்ப்பு, பகை என்று பொருள் கொள்ளலாம். அதோடு தை மாதத்தில் கொண்டாடும் பிகு பண்டிகையை மகாபிகு என்று அவர்கள் அழைப்பதை பார்த்தால் இது மகாபாரத போரை நேரடியாகவே குறித்திருக்கலாம் என்று தோன்றுகிறது. ஐந்தாயிரம் வருடமாக அஸ்ஸாமியர்கள் கொண்டாடும் பிகு பண்டிகை பற்றி பிறகு ஒரு ஆய்வு விழியம் வெளியிடுகிறேன்.
இதிலிருந்து என்ன தெரிகிறது? பொங்கல் பண்டிகையே மகாபாரதத்தோடு தொடர்புடைய பண்டிகைதான் என்பது உறுதியாகிறது. போர் நடந்தது மார்கழி மாத இறுதி என்பதை பார்க்கும்போது தை மாத தொடக்கத்தில் கொண்டாடப்படும் பொங்கல் பண்டிகை ஒரு வெற்றி விழா கொண்டாட்டம் என்பதை மேலும் உறுதி செய்கிறது. ஆக உண்மையிலே காடுகளை கொளுத்தி விவசாயம் செய்ததைத்தான் போகி பண்டிகை நினைவு கொள்கிறது. ஆனால் இந்த உண்மையான மகாபாரதத்தை அழிக்க வேண்டியே சமஸ்கிருத மகாபாரதம் இயற்றப்பட்ட பிறகு யூத பிராமணர்கள் பீஷ்மர் இறந்ததை நினைவுகூரும் நாளாக திட்டமிட்டே திரித்துள்ளனர். வசந்த் வெள்ளைத்துரை அவர்கள் போகி பண்டிகையை கட்டை கொளுத்தி பறையடித்து ஒப்பாரி வைத்து கொண்டாடும் வழமை தமிழகத்திலும் உண்டு என்று சொல்வது பீஷ்மர் இறந்து ஈமக்கிரியை செய்த நிகழ்வை நினைவு கூறுவதாகவே உள்ளது. ஆனால் ஒப்பாரி வைத்து கொண்டாடும் வழமை தமிழகத்தின் அனைத்து இடங்களிலும் இல்லை. எனது நண்பர் உமாஈசன் சொல்வது இது காட்டை எரித்த நிகழ்வை கொண்டாடும் பண்டிகை என்பதையே நிறுவுகிறது. முன்கூட்டியே காட்டிலிருந்து சுள்ளிகளை பொறுக்கி வந்து சேர்த்து வைத்திருந்த குவியலை போகி பண்டிகை அன்று விடியற்காலை வேளையில் குளித்துவிட்டு கற்பூரம் ஏற்றி கொளுத்தி பறையடித்து மகிழ்வான ஒரு கொண்டாட்டமாக கொண்டாடுவதே வழமை என்றார். இதற்கென்றே சிறப்பான தோல் பறைகள் பொங்கல் பண்டிகை காலங்களில் கடைகளில் விற்கும் என்றும் சொன்னார். இத்தகைய போகி பண்டிகை கொண்டாட்டம் வேளாள முதலியார் சமூகத்தைச் சேர்ந்த தங்களது குடும்பங்களில் தொன்று தொட்டு கடைபிடிக்கப்படும் வழமை என்றும் சொன்னார். இப்போது போகி பண்டிகையின் போகி என்ற பெயர் வந்த விதத்தை ஆய்வோம். இது போக்கு என்ற சொல்லிலிருந்தே உருவான சொல். புகை என்ற சொல்லும் போக்கு என்ற சொல்லிலிருந்தே உருவான சொல். புகை என்பது காற்றின் போக்கை காட்டும் பொருள். புகைக்கும் போக்குக்கும் உள்ள தொடர்பை புகைபோக்கி என்ற சொல்லை கொண்டு அறியலாம். போக்கு என்ற சொல்லுக்கு போதல், வெளியேறுதல் என்று பொருள். சுகபோகி எனும் சொல் புகையை வெளியேற்றிக் கொண்டு சுகமாக அனுபவிப்பவன் என்று பொருள். இது ஆதியில் சுருட்டு கஞ்சா பிடித்து புகை போக்கி இன்பத்தில் ஆழ்ந்திருந்ததை குறிக்கும் சொல். இதிலிருந்து போகம் எனும் சொல் அனுபவித்து வாழ்தலை குறித்த சொல்லாகியது. பயிர்கள் சுகமாக வளரக்கூடிய பருவங்களையும் பட்டங்களையும் நாம் போகம் என்று அழைக்கிறோம். இவற்றிலிருந்து போகி பண்டிகை என்பது புகை வெளியேற்றும் பண்டிகை என்றே பொருள்படுகிறது. இது விவசாயத்திற்காக காட்டை கொளுத்திய நிகழ்வை நினைவுகூரும் பண்டிகையே. வண்டி வைத்து விவசாயம் செய்ததை குறித்ததாகையால் வண்டி என்ற சொல்லிலிருந்தே பண்டி, பாண்டி என்ற சொற்கள் வந்தது என்று ஏற்கனவே சொல்லியுள்ளேன். பொங்கல் விழாவின் ஒரு கூறாக வண்டிகளையும் மாடுகளையும் அலங்கரித்து ஊர்வலம் வரும் நிகழ்வும் வண்டி வைத்து விவசாயம் மேற்கொண்டதை நினைவுகூரும் சடங்குகளே. வண்டி பண்டி என்று மருவி உண்டான பண்டிகை என்ற சொல் பாண்டியர் கொண்டாடிய விழாக்களை குறித்தது.
வசந்த் வெள்ளைத்துரை அவர்கள் கோணார்கள் கடைபிடிக்கும் காணும் பொங்கல் என்றார். அதையும் பார்ப்போம். பொங்கல் பண்டிகையின் இறுதி நாளாக ஒருவரை ஒருவர் சந்தித்து உங்கள் வீட்டில் பால் பொங்கியதா என்பர். அதற்கு அடுத்தவர் வேண்டிய பால் பொங்கியது என்று சொல்லி இனாம் வழங்குவர். இது பொதுவாக பெரியவர்களிடம் சிறுவர்களும் வசதி படைத்தோரிடம் எளியவர்களும் கேட்கும் சடங்காகவே இன்று உள்ளது. ஆனால் இது தோன்றிய விதம் வேறாக இருந்திருக்கும். ஆடு மேய்க்கும் கோணார்கள் போரின் போது குறவர் பக்கம் சேர்ந்தனர். ஆனால் போரில் தோற்றுப்போகின்றனர். போரில் வென்ற பாண்டியர்களோடு சமரசம் செய்து கொள்ள வேண்டிய தேவை கோணார்களுக்கு இருந்திருக்கும். போரில் வென்ற பாண்டியர்கள் வெற்றி விழாவாக பொங்கல் கொண்டாடினர். எனவே தங்களையும் வாழவிடச் சொல்லி பாண்டியர்களிடம் சமரசம் செய்து கொள்ள பொங்கல் பண்டிகையின் இறுதி நாளில் கோணார்கள் பாண்டியர்களைக் கண்டு பண்டிகை பற்றி விசாரித்ததையும் அதற்கு அவர்கள் சிறப்பாக நடந்தது என்று பதிலளித்து கோணார்களுக்கு பொங்கல் இனிப்புகளையும் பரிசு பொருட்களையும் வழங்கி நட்பு பாராட்டினர் என்பதுமே இன்று நடைமுறையிலுள்ள காணும் பொங்கலாக மலர்ந்துள்ளது. பொங்கல் கொண்டாடாத சமூகம் கொண்டாடிய சமூகத்திடம் பால் பொங்கியதா என்று கேட்பதுதானே ஒரு முறையான விசாரிப்பாக இருக்கும். மீண்டும் சொல்கிறேன், பொங்கல் கொண்டாடாத சமூகம் கொண்டாடிய சமூகத்திடம் பண்டிகை பற்றி விசாரிப்பதுதானே ஒரு முறையான விசாரிப்பாக இருக்கும். ஆக போரில் தோல்வியடைந்த கோணார்கள் வெற்றி பெற்று வெற்றி விழா கொண்டாடிய பாண்டியரை கண்டு சமரசம் செய்து கொண்ட நிகழ்வே காணும் பொங்கல். பிற்காலத்தில் கோணார்கள் தங்களது வல்லாடுகளையும் காட்டில் தானாக கிடைக்கும் கருணைக்கிழங்கு, வள்ளிக்கிழங்கு, பூசணிக்காய் போன்ற பொருட்களையும் பொங்கல் விழாவின் பொருட்டு பாண்டியர்களுக்கு பரிசளிப்பதையும், பொங்கல் முடிந்த பிறகு பாண்டியர்களைக் கண்டு விழா பற்றி விசாரிப்பதையும், அதற்கு பாண்டியர்கள் பொங்கல் இனிப்புகளையும் தங்களது பரிசுப் பொருட்களையும் கோணார்களுக்கு வழங்கும் நிகழ்வாக காணும் பொங்கல் மலர்ந்திருக்க வேண்டும். ஆக பொங்கல் பண்டிகை ஒரு வெற்றி விழா கொண்டாட்டமாக இருக்கலாம் என்று நான் ஊகித்தது முற்றிலும் உண்மை என்று இப்போது நிறுவப்பட்டுள்ளது. அப்படி நிறுவுவதற்கு முக்கிய காரணமாக அமைந்தது போகி பண்டிகையே. காணும் பொங்கலையும் இன்னும் ஒரு ஆதாரமாக கொள்ளலாம். ஆக போகி பண்டிகை என்பது காட்டை கொளுத்தியதை நினைவு கூறவும், பொங்கல் பண்டிகை நிலத்தை சீர்திருத்தி உணவு தயாரித்ததையும், மாட்டுப் பொங்கல் ஆயர்களை நினைவு கூறவும், காணும் பொங்கல் கோணார்களை சிறப்பிக்கவுமாக தரைவாழ் தமிழர்கள் அனைவரின் திருவிழாவாக பொங்கல் பண்டிகை உருக்கொண்டது. ஆக பொங்கல் பண்டிகை என்பது விவசாயத்திற்கான போரின் வெற்றி விழா என்று நிறுவியுள்ளோம் அல்லவா? உங்களுக்கு இன்னும் ஒரு ஆச்சரியமான செய்தியும் காத்திருக்கிறது. தமிழர்களாகிய நாம் இன்னும் ஒரு முக்கியமான திருவிழாவையும் விவசாயத்திற்காக நடந்த போரின் வெற்றி விழாவாகவே கொண்டாடுகின்றோம். அந்த விழா எது? உங்களால் கணிக்க முடியும் என்று கருதுகிறேன். ஆவலோடு காத்திருங்கள் அடுத்த ஆங்கில விழியத்திற்கு.